அனைவருக்கும் வணக்கம். இன்று பெண்கள் வன்முறைக்கு எதிரான நாளாகும். எதிராக உண்மையில நாங்களும் இந்த பெண்கள் வன்முறைக்கு எதிராக நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் பெண்களுக்கான வன்முறை மட்டும் எங்கள் போராட்டங்களை விட பல மடங்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறது. பெண்களின் வன்முறை என்பது பல வடிவங்களில் நிகழ்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. எங்கட தமிழ் தமிழர் பகுதிகளை நாங்கள் உலகளாவிய ரீதியில பார்க்க முதல் எங்கட பிரதேசத்தை பார்த்தோம்னா இன்றைக்கு சமூகம் வளர்ந்து கொண்டு போற நிலையில பெண்களுக்கான விழிப்புணர்வுகள், பெண்களுக்கான வளர்ச்சிகள், பெண்களுக்கான கல்வி எல்லாம் அதிகரிச்சிருக்கு. ஆனால் பெண்களுக்கான வன்முறை என்றது அன்றைக்கு அடிப்படை அறிவில்லாத சமூகத்தில இருந்த அத்தனை விடயங்களும் இற்றை வரை எங்கட சமூகத்தில இருந்து கொண்டே இருக்கிறது. பெண்களுக்கு எதிராக முதல் நிகழ் முதலாவதாக நிகழ்த்தப்படுற மிகப்பெரிய வன்முறை பாலியல் துஷ்பிரயோகம். பெண்கள் இந்த பாலியல் துஷ்பிரயோகத்தால உண்மையா பெண்கள் எந்த ஒரு இடத்திலும் அச்சம் இல்லாமல் செல்ல முடியாமல் இருக்கின்றது. பெண்களுக்கு மிகப்பெரிய வன்கொடுமையாக இந்த பாலியல் துஷ்பிரயோகம் இருக்கிறது. பெண்களின் வாழ்க்கையை இடைநிறுத்துகிறது, பெண்களின் எழுச்சியை இல்லாமல் செய்கிறது, பெண்களின் கல்வியை, பெண்களின் பதவி உயர்வுகளை, பெண்களுக்கான ஆளுமையை கூட தடை செய்கிற மிகப்பெரிய வன்முறையாக இந்த பாலியல் துஷ்பிரயோகம் இருக்கிறது. இந்த பாலியல் துஷ்பிரயோகம் என்றது எங்கட சமூகத்துல பல இடங்கள்ல மிகப்பெரிய அளவில செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக ஆஹ் இந்த சமூகம் வளர்றதுன்றது பெண்களின் விழிப்புணர்வுல தான் தங்கி இருக்கு. பெண்கள் இந்த துஷ்பிரயோகத்துக்கு எதிராக தங்களை விழிப்பாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பெண்கள் அறிவு ரீதியாக வளர்ந்தாலும் தமக்கு பாதுகாப்பு என்றதுல தம்மை விழிப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த விடயங்களிலே தாங்கள் எப்படியான இடங்களிலே எப்படியாக பழகிக் கொள்ளலாம் அல்லது எப்படி வளர்ந்து கொள்ளலாம் என்றதுல பெண்கள் மிக விழிப்பாக இருக்கணும். எங்கட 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 வளர்ச்சி பாதையில எங்கட போக்கு நல்ல சமூக பண்பாடுகளோட ஒழுக்க விழுமியங்களோட நாங்கள் நடந்து கொண்டு போகிக்க எந்த ஒரு இடத்திலையுமே பெண்களை வந்து இவர்கள் தடை செய்ய முடியாத அளவில இந்த சமூகத்துல நாங்கள் வளர்ச்சி அடையணும். பெண்களுக்கு எதிரான பாலியல் துஷ்பிரயோகம் என்றது ஒரு சிறுமி, அதாவது குழந்தை பருவத்திலே இருந்து வயது போன முதியோர் பருவம் வரை அவர்களுக்கான பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையா எங்கட பிரதேசங்கள்ல இந்த உண்மையில நான் இப்ப நிக்கிறது ஊர்காவத்துறையில, இந்த புங்குடுதீவு ஊர்காவத்துறையில கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்னால் வித்தியான்ற பெண் மிக கொடுமையாக, உலகத்திலேயே இவ்வளவு கொடுமையாக ஒரு வன்புணர்வு செய்யப்பட்டு கொல்ல இறந்து போன பெண் என்ற ரீதியில அந்த வித்தியான படுகொலை எங்களால சகிக்க முடியாத ஒன்று. அதே மாதிரி எங்கட போராட்ட காலங்களிலே முள்ளிவாய்க்கால் யுத்தத்திலே பெண்கள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு மிக வன்கொடுமையாக இறந்திருக்கிற நிலைமை வந்து எங்கட வாழ்க்கையில இந்த பெண்களுக்கு எதிராக செய்யப்பட்ட மிகப்பெரிய வன்கொடுமையாத்தான் நான் உண்மையா கருதுறேன். இந்த பாலியல் துஷ்பிரயோகங்கள்ல இருந்து பெண்களை பாதுகாக்கிறதுக்கு பெண்களும் விழிப்படை விழிப்போடு இருக்க வேண்டும். இந்த சமூகம் வந்து இந்த பெண்களை பாதுகாக்கிறதுல மிக கவனமாக இருக்கணும். பெண்கள் பாதுகாப்பாக வளர்க்கப்படுவதற்கான சமூக சூழலை வளர்த்தெடுக்கணும். அன்றெல்லாம் பெண்களை மிக பாதுகாக்கிறதுக்கு எங்கட சமூகங்கள் இருந்துச்சு. இன்றைக்கு பெண்ணியம் என்ற போர்வையில பெண்களை வந்து சரியான அந்த பெண்களும் தங்களை பாதுகாக்க முடியாத ஒரு சூழலுக்கு போகிறார்கள். பெண் சமத்துவம் சமத்துவம் என்பதுதான் உண்மையாக தேவை. ஏனென்றால் இந்த சமூகத்திலே நாங்கள் உடல் உள சமூக எங்கட வளர்ச்சி படிகளிலே ஆரோக்கியமாக ஆண்களுக்கு நிகராக என்ன அதுக்கு மேலே வளர்றதுக்கான வாழ்வுரிமையை பெறுவதற்காகத்தான் உண்மையா இந்த விழிப்புணர்வு நாட்கள் அஞ்சலிக்கப்படுகிறது அல்லது போராட்டங்கள் நிகழ்த்தப்படுகிறது. மேல் அந்த வகையிலே பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு எதிரான அந்த வன்முறைக்கு எதிரான ஒரு செயற்பாடை உண்மையாக நாங்கள் சமூகம் மிகப்பெரிய அளவிலே இதுக்கு எதிரான செயற்பாடுகளை துணிந்து இறங்க வேண்டும். அதே போன்று பெண்களுக்கு பாலியல் துஷ்பிரயோகம் மட்டும்தான் வன்கொடுமை என்று சொல்றதுக்கு அப்பால பெண்களுக்கு நாள்தோறுமே அவர்கள் இந்த வளர்ச்சி படிகளிலே அவர்களை தடை செய்வதற்காக, அவர்கள் இந்த பயணங்களை இல்லாமல் செய்வதற்காக, அவர்களுடைய இலக்குகளை அடைய முடியாத அளவுக்கு வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெண்ணின் வளர்ச்சியை விரும்பாத அந்த சமூகம் அல்லது அந்த சூழல் அல்லது அந்த நிறுவனம் அல்லது அந்த ஒரு அவர்கள் சமூகத்துல செயற்படுற நிலைமைகளில பெண்ணை அவதூறு செய்வதிலே அவளுடைய ஒழுக்கத்தை பற்றி முதல் கை வைப்பார்கள். உண்மையில பெண்ணை வந்து அவளுடைய வளர்ச்சி படைய வளர்ச்சி படிகளை இல்லாம செய்வதற்கு இந்த சமூகம் எடுக்கிற அந்த ஒழுக்கத்துக்கு எதிரான வார்த்தைகள், கொடுமையான கதைகள் இன்றைக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும். பெண்களுக்கு எதிராக இந்த சமூக வலைத்தளங்களில போடப்படுற செய்திகளை பாக்கேக்க அவளுக்கு எதிராக விதிக்கப்பட்டிருக்கிற வலைகளிலே இந்த சமூக வலைத்தளமும் மிகப்பெரிய பங்கெடுத்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே அந்த சமூக வலைத்தளங்களிலே பெண்களை பற்றி அவதூறு செய்பவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு இந்த சமூகம் முதல் நடவடிக்கை எடுக்க வேணும். அந்த வகையில பெண்களும் என்னண்டா இதை பற்றி மிகப்பெரிய அறிவியல் டிஜிட்டல் உலகம் இன்றைக்கு வந்துட்டுது. ஆனபடியால் பெண்கள் வந்து முகநூலை பாவிச்சேன அந்த ஒவ்வொரு ஆப்புகளை திறந்து அதுகளூடாக பயன்பாடுகளை செயற்படுக்க அவர்கள் அது தொடர்பான மிகப்பெரிய விழிப்புணர்வை பெறணும். இந்த டிஜிட்டல் உலகத்துல அதை பயன்படுத்தக்கூடிய அதன் திறமைகளை கண்டறியக்கூடிய அதன் ஊடாக எங்களை வளர்த்து கொள்ள வளர்ச்சி படிகளை மட்டுமல்ல நம்மை பாது பெண்களை பாதுகாப்பதற்கான நிலைமையையும் இந்த டிஜிட்டல் உலகத்துல பெண்கள் அறிஞ்சு கொள்ளணும். அதான் மிக பிரதானம். எந்த ஒரு விடயத்திலும் அறிவியல் ரீதியான உயர்வு தான் வேணும். பெண்ணியம் என்று சொல்லிட்டு நாங்கள் ஆண்களுக்கு எதிராக வலிக்கிறதில்ல. ஒவ்வொரு விடயத்திலும் பெண்கள் அறிவு ரீதியாக விழிப்புணர்வு பெறுவார்களானால் பெண்களுக்கு இழ இழைக்கப்படும் வன்முறை வன்முறைகளுக்கு எதிராக பெண்களே துணிந்து செயற்படலாம். உண்மையிலே இந்த வன்முறைகளுக்கு எதிராக வீடுகளில நாளாந்தம் பெண்களுக்கு எதிராக வன்முறைகள் நிகழ்த்தப்படுகிறது. குடும்பங்களிலே மனைவிகள், பிள்ளைகள் அல்லது சகோதரிகள் என்று எந்த ஒரு வடிவத்திலும் பெண் மிக மோசமாக அவள் துன்புறுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாள். வாழ்க்கையிலே அடிக்கிறது, கொலை செய்கிறது அல்லது அவர்களை கண்டிக்கிறது மட்டும் வன்முறை அல்ல, அவளை ஒவ்வொரு வார்த்தைகளாலும் வன்முறை செய்வது இந்த சமூகத்திலே தமிழ் தேசத்தை பொறுத்தளவில், நாங்கள் உலகத்தை பார்க்காட்டியும் இந்த தமிழ் தேசத்தை பொறுத்தளவில் ஒவ்வொரு பெண்ணின் வளர்ச்சியிலும் அந்த வார்த்தை பிரயோகங்கள் அவளை மிக நோகடிக்கிறது. ஆகவே பெண் வன்முறையில இன்றைக்கு சமூகத்தில் அதிக அளவில் நிற்கிறது பெண்ணுக்கு எதிரான அந்த பெண்ணை பழி சுமத்தும் வார்த்தை பிரயோகங்கள் அல்லது பெண்ணை இழிவு செய்யும் வார்த்தை பிரயோகங்களை கூட சமூக மட்டத்திலே பெண்களுக்கு எதிராக செய்யப்படுகிற வன்முறைகளிலே உச்ச அளவிலே இருக்கு. ஒரு பெண் தான் ஒரு இலக்கோடு பயணித்துக் கொண்டிருக்கும் போது அவளுடைய இலக்கை தடை செய்து அல்லது அவளுடைய உயர்வை தடை செய்வதற்கு பெண்களுக்கு எதிராக பெண்களும் ஆண்களுமாக இந்த சமூக மட்டத்திலே மிகப்பெரிய வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கு. எனவே பெண்களாகிய நாங்கள் மிக பெரும் அளவிலேயே எங்கட செயற்பாடுகளை அல்லது எங்கட பயணத்தை, எங்கட பதவிகளை, எங்கட வருமானத்தை பெறுவதற்கு தடை செய்யும் அத்தனை விடயங்களையும் தகர்த்தெறிந்து, உண்மையிலே தகர்த்தெறிய வேண்டும். எந்த விடயத்துக்கும் நொந்து போய் ஓர் மூலையிலே உறங்கி அல்லது ஒரு மூலையிலே இருந்து கொள்ளாமல் அவர்கள் அதற்கு எதிராக மிக பெரும் அளவிலே பெண்கள் நெடுக நான் நினைத்துக் கொள்வது, பெண்கள் தங்களை வளர்த்துக் கொள்வதற்கு அறிவு ரீதியான மிகப்பெரிய வளர்ச்சியை பெற வேண்டும். அதுதான் எங்களுக்கு முதல் பாதுகாப்பு. எங்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் தான் கட்டியெழுப்பவனும் முதலாவதாக. அந்த வகையிலே நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெஞ்சமும் கொண்ட பெண்களாக நாங்கள் எங்களை வளர்த்து கொண்டு இந்த சமூக பாதுகாப்பை நாங்களே கட்டியெழுப்பி எங்களை ஒரு உச்ச வளர்ச்சியுடைய பெண்களாய் நாங்கள் எதை எதிர்பார்த்து வளர்ந்து கொண்டிருக்கிறோமோ அந்த இலக்கை அடையும் வரை இந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து இந்த வன்முறைகளுக்கு எதிராக நாங்கள் போராடி எங்கள் வாழ்க்கையை அந்த திட்டத்தை அந்த இலக்கை அடையும் வரை நாங்கள் ஒரு மூலையிலே குந்தி இருக்காமல் எங்களை வளர்த்து கொண்டு இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதோடு சமூகத்தின் உயர்ச்சிக்கு, ஒரு வீட்டின் எழுச்சிக்கு, ஒரு தேசத்தின் உயர்வுக்கு, பொருளாதார அபிவிருத்திக்கு, நிம்மதிக்கு, ஆரோக்கியத்துக்கு அத்தனைக்கும் இந்த பெண்கள பங்கு மிக முக்கியமானது. ஆதலால் பெண்களுக்கு எதிரான, பெண்களுக்கு இழைக்கப்படும் வன்முறைகளுக்கு எதிரான இந்த நாட்களிலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, பெண்களே உங்களை வாழ வைப்பதற்கு, உங்களை பாதுகாப்பதற்கு நீங்களே உயர்ச்சியாக, விழிப்பாக, எழுச்சியாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த சமூகம் வந்து பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பையும் கொடுக்க வேண்டிய மரியாதையையும் கொடுக்க வேண்டிய அத்தனை விடயங்களையும் சீராக பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டு, சிறு குழந்தைகள் மிகப்பெரிய அளவிலே இன்று வன்கொடுமை செய்யப்படுகிறார்கள். அவர்களையும் அந்த குழந்தைகளை பெற்றெடுத்த அந்த தாய்மார் அந்த பிள்ளைகளை பாதுகாப்ப பாதுகாத்து அவர்களை வளர்த்துக் கொள்வதிலே மிக கவனமாக செயற்பட வேண்டும். இன்றைக்கு பாடசாலைகளிலும் சரி, தனியார் நிறுவனங்களிலும் சரி, போகும் இடமெல்லாம் பெண்கள் துன்பப்படுத்தப்படுகிறார்கள். எனவே பெற்றோர் இதுல மிக கவனமா இருக்கணும். பெண்கள் நாங்கள் வளர்ந்து விட்டோம் என்பதற்காக எங்களோட பண்பாடு, கலை, கலாச்சாரத்தை எல்லாத்தையும் தூக்கி எறியும் போது நாங்கள் நிற்கதியாகிற ஒரு நிலைமை உருவாகிறது. எனவே எல்லாத்தையும் தகர்த்தெறிவதுதான் பெண்ணியம் என்று நினைக்க வேண்டாம். எந்த அளவு தூரம் நாங்கள் ஆரோக்கியமாக எங்கள் பண்பாட்டு, கலை, கலாச்சார விழுமியங்களோடு எங்கள் பிள்ளைகளை வளர்த்தெடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பெண் உயர்ச்சி அடைவதோடு எங்கள் பெண் பிள்ளைகள் பாதுகாக்கப்படும் சமூகமாகவும், ஆண் பிள்ளைகளை வளர்க்கும் போதும் இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை நிகழ்த்தாத வரை இந்த ஆண் பிள்ளைகளை ஒவ்வொரு தாயும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றுதான் மிக இந்த பெண்கள் வன்முறைக்கு எதிரான நாளிலே கேட்டுக்கொள்கிறது. ஒவ்வொரு ஆண் பெண் வீடுகளிலே ஒவ்வொரு ஆண்களும் இதை பூரணமாக விளங்கிக் கொள்ளும் வகையில் பெண்ணும் ஒரு உயிரினம், பெண்ணும் ஒரு ஜீவன், அவளுக்கும் எத்தனையோ ஆசைகள், இலக்குகள் இருக்குது என்பதை அந்த சிறிய வயதிலிருந்தே பெற்றோர் இதை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று இந்த நாளிலே கேட்டு, பெண்களுக்கு எந்த நிமிடமும் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கான வளங்களையும் வாய்ப்புகளையும் பாதுகாக்கவும் பாதுகாப்பையும் இந்த உலகம் வழங்க வழங்கும் வகையில் வளர்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ளுவோம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.